யோகம் சித்த யோகம். ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானையும் துர்கை அம்மனையும் வழிபட உகந்த நாள். செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரை தீபமேற்றி அறுபடை முருகனை மனமுருகி வணங்கி நீங்கள் துவக்கும் எந்த நற்காரியங்களும் வெற்றியையும் மிகுந்த பலனையும் தரும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்நாளில் செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தியினையும் செய்திட தோஷ நிவர்த்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாடு, குறிப்பாக மதியம் ராகு காலத்தில் ஆலயத்திற்கு சென்று அகல் விளக்கேற்றி வழிபடுவது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் இவ்வழிபாடு எவ்வித தோஷ தாக்குதலுக்கு நீங்கள் ஆளாகி இருந்தாலும் அதனை வெல்லும் ஆற்றல் சக்தி உங்களுக்குள் ஏற்படுவதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் அவருக்கு வீடு மனைகள் வாங்கும் யோகம் அதிகம் இருக்கும். செவ்வாய் அன்று உச்சரிக்க வேண்டிய எளிய காயத்ரி மந்திரம்: ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌமக பிரசோதயாத். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த துவைதம் அத்வைதம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம சில விஷயங்கள் சில கோவில்களுக்கு செல்கிறோம், சில இறை பணிகளை செய்கிறோம். இதெல்லாம் இருந்தாலும் நம்ம வீட்டு பக்கத்திலேயே ஒரு கோவில்னு ஒண்ணு இருக்கும். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய கோவிலுக்கு போகணும், அந்த பெரிய கோவில்ல போய் தான் சாமியை கும்பிடணும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருப்போம்.
ஆனால் நம் வீட்டுக்கு அருகிலேயே மிக பழமையான கோவில்கள் இருக்கும். அதை நாம கவனிக்கவே மாட்டோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே நல்ல பூஜைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம் வீட்டிற்கு அருகிலேயே இருக்கும். அது நமக்கு தெரியவே தெரியாது, அல்லது அதை நம்ம இக்னோர் பண்ணிடுறோம். ஏன்னா அது நம்ம வீட்டு பக்கத்துல தானே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். நாம் எங்கேயாவது சென்று அதிகமான செலவுகள் செய்து அல்லது மிகவும் ஒரு பெரிய கோவில்களுக்கு சென்றால்தான் நமக்கு பக்தி வரும், அல்லது அந்த கோவில்களுக்கு செல்வதன் மூலமாகத்தான் நமக்கு நல்லது நடக்கும்ங்கிற ஒரு விஷயத்தை நாம உள்ள வச்சுட்டு இருக்கோம். அதுவும் தவறு. இறை என்பது உங்களுள் இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி. நமக்கு நடக்கவிருக்க போகிற அல்லது நடக்கின்ற விஷயங்கள் இதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு சாதனம் ஜோதிடம். அந்த இறையை நாம் உள்வாங்கி அந்த இறைவனின் மூலமாக நமக்கு மங்களங்கள் சேர வேண்டும். அந்த இறை எங்கே இருக்கிறது என்பதை நாம் தேடும் பொழுது நம்முள் இருக்கின்ற இறையை நாம் வணங்க வேண்டும். எல்லா ஜீவராசிகளிலும் அந்த பரமாத்மா இருக்கிறாருங்கிறத நாம் மனசுல எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமை என்று மங்களவாரம். இந்த மங்களவாரத்தில் இன்னொரு பெயர் பௌம வாரம். பௌமன் அப்படின்னா நம்மளுடைய அங்காரக பகவான். எல்லோரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, வேலை அப்படின்னு சொன்னா சனி பகவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இங்கே அங்காரகனும் வேலை செய்கிறார், வேலை விஷயமாக. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை இந்த மங்கள வாரத்தில் அங்காரக மூர்த்தியை வணங்குவதன் மூலமாக நமக்கு நல்ல வீரியம் கிடைக்கும். அந்த வீரியம் ஒரு மனிதனை வெற்றிக்கு எடுத்துச் செல்லும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, நாளினுடைய துவக்கம் மிகவும் அருமையாக இருக்கிறது. கேட்ட இடத்தில் உங்களுக்கு வரவு உண்டு. உற்றார் உறவினர்களுடைய வருகை உண்டு. மனம் சந்தோஷம் அடையும். ரிஷபராசி நேயர்களே, நேற்றைய பிரச்சனையிலிருந்து இன்று வெளிவருவீர்கள். செய்ய முடியாத காரியங்களை செய்து காட்டுவீர்கள். பஞ்சாயத்துக்கள் மூலமாக தீர்வுகளை காண்பீர்கள். உடல் உபாதைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, கஷ்டங்கள் நீங்கும், மனக்கவலைகள் நீங்கும். அடுத்தவர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவார்கள்.
அதே நேரம் அயனசயன போகம் உண்டு. கடகராசி நேயர்களே, வீரிய விஜயஸ்தானம் உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. நீங்கள் பேசுகின்ற பொழுது உங்களுடைய பேச்சாற்றலினால் அனைவரையும் மயக்குவீர்கள். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவார்கள். சிம்மராசி நேயர்களே, உங்களிடம் உள்ள ஆற்றல் உங்களுக்கு தெரியவில்லை. அடுத்தவர்களுக்கு கொடுத்தே உங்கள் கை சிவந்திருக்கும். இருந்தாலும் பேச வேண்டிய இடத்தில் பேச மறுப்பது உங்களுக்கு பிரச்சனையாகும். கவனமாக இருங்கள். மேலதிகாரிகளுடைய அன்பையும் பாராட்டையும் பெறுவீர்கள். கன்னியாராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் உடனே அதை ஒத்துக்கொள்ளாமல் பல விஷயங்களோடு அதை நீங்கள் பொருத்தி பார்க்கிறீர்கள். இந்த குணத்தினால் காரிய தாமதம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஞாபக மறதி வந்துவிடுகிறது. இந்த ஞாபக மறதியினால் கருத்து வேறுபாடுகள் எழலாம். எச்சரிக்கை தேவை. துளாராசி நேயர்களே, அற்புதமான தினம். வரவு திருப்திகரமாக இருக்கும். எண்ணங்கள் ஈடேறும். கருத்து வேறுபாடுகள் அகலும். செய்தொழிலில் வெற்றி உண்டு. விருச்சிகராசி நேயர்களே, பம்பரம் போல் சுழன்று காரியத்தை சாதிக்கக்கூடிய இந்த அற்புதமான தினத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, ஏற்றம் தரக்கூடிய இந்த அற்புதமான தினத்தில் இறை வழிபாட்டினால் முன்னேற்றத்தை காண வேண்டும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு உண்டு. ஆன்மீக விஷயங்களில் மனம் நாட்டம் கொள்ளும். மகர ராசி நேயர்களே, வரும் போகின்ற காரியங்கள் உங்களுக்கு முன்னதாகவே தெரியும். மிகவும் கவனமாக இருந்து காரியத்தை சாதித்து காட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். அரசு வழியில் இருந்த தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். வரவு இரட்டிப்பாகும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். காதல் இனிக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சிறிய மன கலக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீனராசி நேயர்களே, மனதில் சபலமும் சலனமும் தோன்றி மறையக்கூடிய இந்த தினத்தில் உன்னிப்பாக கவனித்து செயல்பட வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் மனதில் குடிபுகும். நிதானமாக இருந்து நேர்மறையாக சிந்தித்து வெற்றியை பெற வேண்டும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுக்கு கௌரவம் கூடும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.